கத்தை கத்தையாக மேஜையில் 1,40,000 ரூபாய் பணம். திருவாரூரில் லஞ்ச ஒழிப்புத்துறை பெண் அதிகாரியின் திடீர் ரைடில் கையும் களவுமாக சிக்கிய இணை ஆணையர் அலுவலக அதிகாரி madam madam please madam video எல்லாம் எடுக்காதீங்க மேடம் என கெஞ்சும் காணொலி வெளியாகி தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது. பொதுமக்கள் எத்தனை பேர் இது போன்றவர்களிடம் தங்களின் மனுக்களுக்காக கெஞ்சி இருப்பார்களோ, இன்று அவர்கள் கெஞ்சும் நிலைக்கு ஆளாகி உள்ளார்கள். நேர்மையான வழியில் சம்பாதிப்பவர்கள் என்றைக்கும் தலை நிமிர்ந்து நிற்கலாம் என கூறி பலரும் இந்த காணொலியை பகிர்ந்து வருகின்றனர். லஞ்சம் வாங்கும் மற்ற அதிகாரிகளுக்கு பாடமாக இருக்க இதை காணொலியாக பதிவு செய்து வெளியிட்டுள்ளனர். பொதுமக்கள் லஞ்சம் தொடர்பான புகார்களுக்கு இதில் இடம்பெற்றுள்ள எண்களை தொடர்பு கொள்ளலாம்.
சார், நீங்க உட்காருங்க. இல்ல சார், மீடியா இதுல ஜஸ்ட் ஒரு இது தான், இன்ஃபர்மேஷனா இது பண்றேன் நாங்க.
இல்லை மேடம், இல்லை மேடம், நான் என்னோட பர்சனல் லைஃப்பில் இருக்கு மேடம்.
இல்ல
ஃபேமிலி லைஃப்பில் ரொம்ப
இல்ல, அதெல்லாம் ஒன்றும் இது இல்ல.
ரிக்வஸ்ட் பண்ணுறேன் ப்ளீஸ் மேடம்.
இல்ல சார், வீடியோ மட்டும்
ரொம்ப இல்லை இல்லை மேடம்.
சார், நீங்க வந்து கரெக்டா சொல்லணும். எங்களுக்கு நீங்க வந்து இதே பண்ண மாட்டேங்கிறீங்க.
நான் ப்ராமிஸாக
நேத்து வந்து நீங்க 2.5 லட்சம் எங்க தான் நேத்து வந்து நீங்க 2.5 லட்சம் எங்க தான் பதிலே சொல்லல நீங்க.
ப்ராமிஸாக மேடம், நான் இல்லை மேடம், நான் வாங்கவே இல்லை மேடம்.
சார், எனக்கு அதை சொல்லுங்க சார், பதில் சொல்லுங்க. இப்ப நான் உங்க போன்ல நான் எல்லாமே ஆத்தரைஸ்டா தான் வந்திருக்கேன். ஃபுல்லாவே ப்ராப்பரா தான் இது பண்ணியிருக்கேன்
மேடம், நான் வாங்கவே இல்லை மேடம். Please madam.
Sir.